பாரிஸ் புறநகரில் பரபரப்பை ஏற்படுத்திய துப்பாக்கிச் சூடு, மூவர் பலி. தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள் அதிகம் வசிக்கின்ற பாரிஸின் புறநகர் பகுதியாகிய செவ்ரோனில் கடந்த 48 மணி நேர இடைவெளியில் அடுத்தடுத்து இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் மூவர் உயிரிழந்தனர், சிலர் காயமடைந்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் என்று நம்பப்படுகின்ற இந்த சம்பவங்கள் அந்த பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. தாக்குதல்களில் ஒன்றில் AK-47 ரக இயந்திர துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. செவ்ரோன் நகரில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற உள்ள நிலையில் செயின்ட் டெனிஸ் நிர்வாக மாவட்டத்தில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. செவ்ரோன் நகரம் பாரிஸின் ஒலிம்பிக் போட்டிகள் சில நடைபெறவுள்ள செயின்ட் சன் டெனி நிர்வாக மாவட்டத்தில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணியளவில் 33 தொடக்கம் 34 வயதுகளையுடைய இரண்டு ஆண்கள் தெருவில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டனர். நபர் ஒருவர் கைத்துப்பாக்கியால் சுட்டதில் காயமடைந்த இருவரும் அவசர மருத்துவ சேவையினர் அங்கு வந்து சேர்வதற்கு முன்பாகவே உயிரிழந்துவிட்டனர் என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக எவரும் கைது செய்யப்படவில்லை. இதே நகரில் நேற்று சனிக்கிழமை விடிகாலை வேளை துப்பாக்கியால் நடத்தப்பட்ட மற்றொரு தாக்குதலில் 28 வயதையுடைய இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். 6 பேர் வரை படுகாயமடைந்தனர். அவர்களில் மூவர் ஆபத்தான கட்டத்தில் மீட்கப்பட்டு பாரிஸ் நகரில் உள்ள வெவ்வேறு 3 மருத்துவமனைகளில் சேர்ப்பிக்கப்பட்டனர். போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களிடையே எழுந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான பிணக்குகளே இந்த சம்பவத்தின் பின்னணி என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தை அடுத்து செவ்ரோன் நகரம் எங்கும் போலீஸ் காவல் அதிகரிக்கப்பட்டிருந்த சமயத்தில் இன்று மாலை இரண்டாவது சூட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்றைய சம்பவத்தை அடுத்து பெரும் எண்ணிக்கையான போலீசார் அந்த பிரதேசத்தை சுற்றி வளைத்து மூடியுள்ளனர். இன்றிரவு 8 மணி முதல் நகரின் போலீஸ் ரோந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது.